இப்போ இந்த அரிசி பருப்பு சாதம் செய்யறக்குங்க நான் வந்து இங்கே வெள்ளை சுண்டல், பட்டாணி, தட்டைப்பயிறு, வரி பீன்ஸு, ராஜ்மா இந்த 5 பருப்பு நான் எடுத்துருக்கிறேங்க. மொத்தம் நம்ம 9 வகையான பருப்பை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு இந்த 5 வகையான பருப்பை வந்து 8லிருந்து 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்குங்க. இப்போ நம்ம சமைக்கிற அரிசி கூடங்க கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சைப்பயிறு, பாசிப்பருப்பு இந்த 4 வகையான பருப்பை ஆட் பண்ணிக்கிங்க. இதை வந்து 1 ஹவர் ஊற வச்சா போதுங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பாக வந்து நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் 2 கட்டை பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பீஸ் பட்டை, 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துருக்குறேங்க. அதை தனியாக அரைச்சிக்குங்க. தக்காளி வந்து ஒரு 8லிருந்து 9 தக்காளி பழங்க. ரொம்ப சின்னதாக இருந்தால் 9லிருந்து 10 எடுத்துக்குங்க. பெரிய பழமாக இருந்தால் 8லிருந்து 9 எடுத்துக்குங்க. தக்காளியை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இஞ்சி பூண்டு தக்காளி ரெண்டையும் தனித்தனியாக அரைக்கணுங்க. இப்போ நான் இங்கே தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. பொதுவாக இந்த சாதத்தை கடலெண்ணெயில் செஞ்சால் நல்லா இருக்குங்க. கடலெண்ணெய் சூடானதுமே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதுமே ஒரு பிரியாணி இலைங்க, 4 வரமிளகா, 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து இங்கே ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணியிருக்கிறேங்க. 4 வரமிளகா, 2 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை வரமிளகாயெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் இங்கே 3 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேங்க. பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. இதை நல்லா பொன்னிறமாக வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பட்டை சோம்பு பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிங்க. வேறு எதுவுமே ஆட் பண்ணலைங்க. மசாலா இதில் வந்து இஞ்சி பூண்டு சோம்பு பட்டை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்குதுங்க. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு இது ஒரு நல்ல மணத்தை கொடுக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி விழுதை ஆட் பண்ணி இதை ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. இப்போ சிறிது நேரம் தக்காளி நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. வரமிளகா பச்சை மிளகா நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ பருப்பு சேர்த்துறதுனால நான் இங்கே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற பயிர் வகைகள் எல்லாத்தையுமே நீங்கள் அரிசியோடு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுக்கான அளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/2 கிலோ அரிசி எடுத்துருக்கிறேங்க. அதாவது 2 டம்ளர் நான் அரிசி எடுத்துருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த பருப்பெல்லாம் சேர்த்துனா 1 டம்ளர் வர அளவுக்கு இருக்கணுங்க. அரிசியில் பாதி உங்களுக்கு இந்த பருப்பு இருக்கணும். ஒவ்வொரு கைப்பிடி அளவு எடுத்து ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்குங்க. இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சுங்க. மசாலா பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம கழுவி தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கிற அரிசி பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதுக்கு தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் அரிசி 1 டம்ளர் அளவுக்கு ஊற வச்ச பருப்பு எடுத்துருக்குறேங்க. அதாவது 3 டம்ளர் மொத்தம். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வீதம். இதுக்கு நீங்கள் 6 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிங்க. 2 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடிக்கிங்க. 2 விசில் விட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிங்க. ஒரு 20 நிமிஷம் ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை திறந்தால் உங்களுடைய அரிசி பருப்பு சாதம் ரெடிங்க. இப்போ குக்கரில் எப்படி விசில் வைக்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேங்க. இப்போ இதை வந்து ஓப்பன் கடாயில் எப்படி செய்யறது, எந்த பதத்தில் வேக வைக்கிறது அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேங்க இந்த வீடியோவில். இப்போ நீங்கள் சேம் ப்ராசஸ் தாங்க. நம்ம குக்கரில் எப்படி தாளித்தோமோ அதே சேம் மெத்தடு தாங்க. அதில் வந்து அரிசியை போட்டு நம்ம தண்ணியெல்லாம் விட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி வைப்போம். இதில் வந்து நீங்கள் எல்லாம் தாளிச்சிட்டு தண்ணி விட்டு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அரிசியை ஆட் பண்ணுங்கள். இப்போ தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு 6 டம்ளர் நம்ம தண்ணி விட்டோம். இதில் வந்து 8 டம்ளர் தண்ணி வேணுங்க. ஓப்பன் கடாயில் செய்யும்போது நம்மளுக்கு வந்து சரியான பதத்தில் வேக வச்சு எடுக்கிறதுக்கு 2 டம்ளர் தண்ணி நம்மளுக்கு சேர்த்து வேணுங்க. ஃபஸ்ட்டு நல்லா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைங்க. அடுப்பு தீயை குறைக்க வேண்டாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ 10 நிமிஷம் கழிச்சுங்க ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. இப்போ தீயை வந்து பாதியாக குறைச்சி வைங்க. அதாவது மீடியம் ஃப்ளேமில் வைங்க. மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ அரிசி வந்து உங்களுக்கு பாதி அளவுக்கு வெந்திருக்குங்க. இப்போ தண்ணியும் ஓரளவுக்கு நம்மளுக்கு சுண்டி இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி பரவலாக தூவி விடுங்க.
இருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு ஒரு தட்டு வச்சு மூடி இதை கிளறெல்லாம் வேண்டாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இதை அப்படியே விடுங்க. இப்போ சரியாக 12 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ நீங்கள் ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. இதை வந்து வேகமாக கிளற வேண்டாங்க, உங்களுக்கு சாதம் உடஞ்சிரும். இப்போ நம்ம 8 டம்ளர் தண்ணி விட்டோம் இல்லைங்களா, அப்போ நீங்கள் அடுப்பை குறைச்சி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதம் வந்து குழஞ்சிருங்க. இந்த அரிசி பருப்பு சாதம் வந்து உங்களுக்கு சாம்பார் சாதம் மாதிரி ஆயிருங்க. அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு அந்த 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சாங்க. அடுத்த 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சோம். அதுக்கப்புறம் நம்ம 10 நிமிஷம் தம் போடும்போது அரிசியும் தண்ணியும் உங்களுக்கு சரியான அளவில் இருக்குங்க. இப்போ வந்து இதை அடுப்பை அணைச்சிருங்க. இந்த சூட்டில் மட்டும் 5 நிமிஷம் அப்படியே வைங்க. 5 நிமிஷம் கழித்து ஒரு முறை திறந்து நல்லா கிளறி விடுங்க. நம்மளுடைய அரிசி பருப்பு சாதம் ரெடிங்க. பொதுவாக இதை வந்து துவரம் பருப்பை பயன்படுத்தி செய்வாங்க, இல்லைன்னா அவரை பருப்பை பயன்படுத்தி செய்வாங்கங்க. நான் வந்து இங்கே 9 வகையான பருப்பை ஆட் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய arisi parupu சாதம் ரெடிங்க. சரியான பதத்தில் வெந்திருக்குது. நான் வந்து அடுப்பை ஆன்லேயே வைக்கலைங்க. லாஸ்ட்டு இந்த 5 மினிட்ஸ் வந்து நான் ஃபுல்லாக ஆஃபில் தான் வச்சுருக்கிறேன். இந்த கடாயோட ஹீட் மட்டும்தாங்க. ஒரு 5லிருந்து 10 நிமிஷம் நீங்கள் இந்த டைம் விட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ நம்மளுடைய arisi parupu சாதம் ரெடிங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூடங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து இதனோட டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.